لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، وقل ربي زدني علما. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான சமுதாயத்தினர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதனை படைத்து மனிதனுக்கான கண்ணியத்தையும் மரியாதையும் எதில் வைத்துள்ளான் என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால், மனிதன் நினைக்கிறான் நம்மை நாம் அழகுபடுத்திக் கொள்வதிலே பெருமை இருக்கிறது, நம்முடைய பொருளாதாரத்தை செல்வத்தை பெருக்கிக் கொள்வதிலே பெருமை இருக்கிறது என்றெல்லாம் பல மாதிரி மனிதன் கணக்கு போடுகிறான். ஆனால் அல்லாஹும் அவனுடைய திருத்தூதரும் நமக்கு கண்ணியம் எதில் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், கல்வியை தேடிக்கொள்வதிலே கண்ணியத்தை நமக்கு சொல்கிறார்கள். ஒரு மனிதன் கல்வியாளராக இருந்தால், ஒரு மனிதன் கல்வியை தேடி அடைந்த ஒரு கல்விமானாக இருந்தால், அவனுடைய வாழ்க்கையில் அவன் இருக்கிற போதும் கண்ணியம், இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகும் கண்ணியம். உலகத்தில் குர்ஆனிலே அல்லாஹ் எந்த இடத்திலும் இப்படி துஆ செய்யும்படி சொல்லவில்லை. ரப்பி சித்னி இல்மா, ரப்பே எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து இறைவா. இப்ப இதுவரைக்கும் வந்து பொருளாதாரத்திலே அதிகத்தை கேட்கும்படி எங்கேயும் வரல. ஒரு சஹாபி, ஒரு திரு ஒரு இறை ஒரு நபித்தோழர் வந்து நாயகத்திடத்துல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எனக்கு பொருளாதாரம் அதிகமாக துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேண்டாம்ப்பா வேண்டாம், அல்லாஹ் உனக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலே பரக்கத்து செய்வான்னு சொன்னார். அவரு புரியல, எனக்கு அதிகம் வேண்டும் அதிகம் வேண்டும் சொன்னார். வேற வழி இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருளாதாரத்தினுடைய அதிகத்துவத்துக்கு துஆ செஞ்சாங்க. அவர் தூரமா போயிட்டார், மார்க்கத்தை விட்டு தூரமா போயிட்டார். அப்ப என்ன புரியுது நமக்கு? இந்த உலகத்துல ஒரு பொருள் நமக்கு அதிகமாக வேண்டும் என்று சொன்னார், அன்லிமிட்டடாக நமக்கு அவசியப்படுது என்று சொன்னார், அது கல்வி மட்டும்தான். இஸ்லாமிய பெரியவர்கள், கல்வியாளர் உலகத்தில் வாழும் போதும் பேரோடும் புகழோடும் வாழ்கிறார். சொல்வார்களா இல்லையா? கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு மனிதர் இந்த உலகத்திலே கல்வி கற்று வாழ்ந்து வாழ்வார் என்று சொன்னால் அவருடைய கண்ணியமே தனி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே கல்வியை பல வகையிலும் போதித்தார்கள்.
ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் யாருக்கும் கல்விக்கான வயது வரம்பையோ நேரங்களையோ ஒதுக்கி தரவில்லை. நீங்கள் எந்த நேரத்திலும் எதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தேடலோடு இருக்க வேண்டும். நீங்கள் எதை கற்றுக்கொள்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு சிறப்பு. ஃபஸ்அலூ அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு தெரியலையா? தெரிந்த மக்களிடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு வேலை ஒருத்தர்கிட்ட போய் கேட்கறது நமக்கு வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு வகையில தாழ்வு மனப்பான்மையாக இருந்தால், வெட்க உணர்வு நமக்கு ஏற்பட்டால் அதை தூக்கி போட்டிடுங்கன்னு அல்லாஹ்வுடைய குர்ஆன் நம்மிடத்தில் சொல்லுது. ஃபஸ்அலூ அஹ்ல திக்ரி, விஷயம் உள்ள மக்கள் விஷயம் உள்ள மக்கள்கிட்ட நீங்க கேளுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அவ கல்வியை தேட வேண்டும், கல்வியின் மூலமாக சிறப்பை அடைய வேண்டும். கல்விதான் மனிதனுக்கு எல்லா வகையிலும் சிறப்பை தருகிறது என்பதை பல கட்டங்களில் உணர்த்தினார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி சார்ந்த, கல்வியை தேடக்கூடிய, கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய இவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்லும் போது ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், எப்படி சஹாபாக்களிலே கடைசியாக இஸ்லாத்திற்கு வந்தவரை காட்டிலும் என்னுடைய சிறப்பு எப்படி மேன்மையான ஒன்றோ, இஸ்லாத்திலே கடைசியாக இஸ்லாத்திற்கு வந்தவர் சஹாபாக்களிலே, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இருக்கிறாங்க. இப்ப ஹயாத்தா இருக்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இப்பொழுது சமீபத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார் அல்லவா? அப்ப அவர் நேற்று வரைக்கும் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர், இன்று இஸ்லாத்திலே வந்துவிட்டார். இவருக்கு எனக்குமான வித்தியாசம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலகத்தின் தலைவர், அவர் இப்பொழுது இஸ்லாத்திற்கு புதிதாக வந்திருப்பவர் சஹாபி. இந்த இரண்டு இரண்டு பேருக்கு மத்தியில் எவ்வளவு இடைவெளி உண்டோ அந்த அளவிற்கு இடைவெளி உண்டோ யாருக்கும் யாருக்கும், கல்வியாளருக்கும் கல்வியற்ற மனிதருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, ஃபதுலுல் ஆலிமி அலல் ஆபிதி கஃபதுலி அலா அத்னா. ஒரு கல்வியாளரின் சிறப்பு கல்வி இல்லாமல் வெறுமனே வணக்கசாலியாக இருப்பவனை காட்டிலும் ஒரு கல்வியாளரின் சிறப்பு என்பது உங்களிலே கடைசியாக வந்த மனிதரை காட்டிலும் என்னுடைய சிறப்பை போல. அப்படியானால் நான் முஸ்லிம் சமூகத்திற்கு பலமாகவே சொல்வேன், இஸ்லாமிய மார்க்கத்திலே கல்வி தேடல் என்பது எல்லா வகையிலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்மை அதிகப்படுத்துங்கிற அந்த துஆ நமக்கு எந்த உற்சாகத்தை தரணும்னு சொன்னா, நாம கடைசி வரை, மரணம் வரை நம்முடைய கல்வி தேடல் நீடிக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே நாம உலகத்தை விட்டு போன பிறகும் கூட நம்முடைய அந்த புகழும் பெயரும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேற எந்த வழியிலும் நாம் அதற்கு ஏற்பாடு செய்ய முடியாது, கல்வியினுடைய வழியிலே தவிர. ஒருத்தருக்கு நாம் கல்வியை கற்றுக் கொடுத்தால் நம்மிடத்திலிருந்து கற்ற கல்வி அது ஹயாத்தாக உயிரோடு இருக்கும். நாம் ஒரு நாள் இறந்து போகலாம். ஆனால் என்ன சொல்வார்கள், இன்ன கல்வியாளர் இந்த கல்வியாளர் வாழ்ந்தார், இப்பொழுது இல்லை, ஆனாலும் அவர் கற்றுக் கொடுத்த கல்வி இருக்கிறது. கிதாபுகளிலே எத்தனை இமாம்களின் பெயர்களை நாம் சொல்கிறோம். அந்த இமாம் இமாம்கள் எல்லாம், அந்த பெரியார்கள் எல்லாம் எந்த காலத்தில் வாழ்ந்தார்கள்? நம்மை விட ஆயிரம் நூற்றாண்டுகள் முன்பு, நம்மை விட ஆயிரம் நூற்றாண்டுகள், நம்மை விட ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு, நம்மை விட ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்களை நாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறோமே, எந்த வகையில நமக்கும் அவர்களுக்கும் ஏதாவது சொந்தமா பந்தமா? எதுவும் இல்லை. அவர்களுடைய கல்வி சேவை இன்று வரை நினைவு கூறப்படுகிறார்கள். மேலான பெரியவர்களே, நாமும் சரி, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி, கல்வியினுடைய ஒரு ஒரு பெரிய ஒரு சொத்தை நாம் அவர்களுக்கு விட்டு செல்ல வேண்டும். கல்வி இல்லாத சமுதாயத்தை விட்டு செல்வது மிகப்பெரிய ஒரு ஒரு துர்பாக்கிய நிலையை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போகும் முன்பே எல்லா துறைகளிலும் ஒரு சிறந்த மேதாவியை விட்டு சென்றார். அரசியல் ஞானத்திலும் ஒருவர், ஆன்மீகத்திலும் ஒருவர், பொருளாதார நிபுணராக மேனேஜ்மெண்டிலேயும் ஒருவர், எக்கனாமிக் மேனேஜ்மெண்டிலேயும் ஒருவர், இப்படி எல்லா துறையிலும் ஒரு சிறந்த கல்வியாளரை விட்டுவிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார். அந்த சமுதாயம் நாம். அப்ப நம்மிடத்தில் அந்த தேடல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் என்ன தேடுகிறோமோ, எதை சேர்த்து வைக்கிறோமோ அது பிறகு அது நமக்கெல்லாம் என்ன எழுதப்பட்டிருக்குதோ அது கிடைத்து விடுமா? நமக்கு இந்த துனியாவுல என்னென்ன வரணும்னு அல்லாஹ் தஆலா முடிவு பண்ணியிருக்காரு, அது வந்துடும். ஆனால் கல்வி என்பது நாம தேடி பெற்றுக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு இடத்துல ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சு, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தையின் மகனார், கிட்டத்தட்ட நாயகத்திற்கு தம்பி உறவு. அவர்கள் ஒரு மனிதரிடத்திலே ஹதீஸ் இருக்குது என்று கேள்விப்பட்டு அவர் மதீனாவிலிருந்து புறப்பட்டு அவ்வளவு தூரம், கிட்டத்தட்ட ஒரு நாள் இரண்டு நாள் பயணம் செய்து போகக்கூடிய தூரம், அவ்வளவு தூரம் சென்ற இடத்திலே கல்வி கற்பதற்காக வீட்டு வாசலில் நிற்கிறார்கள். அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இவங்க நினைச்சா என்ன செஞ்சிருக்கலாம்? நபியினுடைய தம்பிங்கிற அந்த உரிமையை பயன்படுத்தி திடார் திடார்னு கதவை தட்டி ஒரு ஹதீஸ் உங்கள்கிட்ட இருக்காமல கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இப்படி கேட்கல. ஏன்னா நாம தேடி வந்திருக்கிறோம், அவர்கள் கொடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க என்று சொல்லி அந்த கல்வியாளருக்கு மார்க்கம் கொடுத்த மரியாதையை பாருங்கள். அவர் வாசலிலேயே உட்கார்ந்திருக்கிறார். இத்தனைக்கும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் பத்தி நேற்று நாம சொன்னோம். அவர் வந்து நம்ம முஃபஸ்ஸிரீன்கள் திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் என்று நாம் சொன்னோம். அவர்கள் வாசலிலேயே உட்கார்ந்திருக்கிறார்கள். அங்கே காற்று அடிக்கிறது, புழுதிகள் பறக்கிறது, தூசிகள் வந்து அந்த பெருமகனாரின் மேலே விழுகிறது. ஆனாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு உஸ்தாது வெளியில் வரட்டும், ஆசிரியர் வெளியில் வந்த பிறகு நாம் அந்த ஹதீஸை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று அமர்ந்திருந்து வெளியிலே வந்த பிறகு அந்த ஹதீஸை கேட்டு தெரிந்துவிட்டு சென்றார்கள். அவர் வருத்தப்பட்டார், அந்த ஆசிரியர், நீங்கள் வந்ததும் எனக்கு செய்தி சொல்லியிருக்கலாமே, நான் இந்த நபர் வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கலாமே என்று அவர் வருத்தப்பட்ட போது இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், இல்லை இல்லை, அது கல்வியை தேட தேடக்கூடிய விதம் அல்ல. கல்வி என்பது அவர்கள் கொடுக்கும் போது நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும், அவர்களை இடையூறு செய்யக்கூடாது என்பதாக சொல்லித் தந்தார். மேலான பெரியவர்களே, இந்த மாதிரி ஒரு சமுதாயம் நாம் இன்னைக்கும் நம்முடைய கல்வி சேவை தொடர வேண்டும். உலகத்தில் யாரெல்லாம் அவர்கள் நம்ம மார்க்கத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், சகோதர மார்க்கத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், கல்வியோடு வாழ்ந்து கல்வியோடு இந்த உலகத்திற்கு போகிற போது பெயரும் புகழும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இந்த உலகத்தில் நிலைக்க செய்கிறான். ஆனால் நம்முடைய கான்செப்ட் நாளை கியாமத்து நாளையில அல்லாஹ்விடத்திலே தனி மரியாதை வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே நாம நாலு பேருக்கு சிபாரிசு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கேயும் கல்வி அவசியமாக இருக்கிறது. பெருமானார் சொல்வார்கள், மூன்று விதமான மக்கள் தான் பிறருக்கு சிபாரிசு செய்ய முடியும். அதில் ஒருவர் கல்வியாளர்கள். மேலான பெரியவர்களை நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை போதிக்க வேண்டும். அவர்கள் ஸ்கூலிலேயோ காலேஜிலேயோ மதரசாவிலேயோ சென்று கல்வியை கற்று வந்தால் அதோடு நம்முடைய பொறுப்பு முடிவதில்லை. அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வல்ல நாயன் கல்வி உள்ள சமுதாயமாக, கல்வியோடு தொடர்பு கொண்ட சமுதாயமாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.